ஹாய் நண்பா, உங்கள் தமிழ். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா ரொம்ப ஒரு முக்கியமான நியூஸ் தான் தெரிஞ்சுக்க போகிறோம், சரிங்களா? ஏன்னா நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து பெண்களுக்கு நிறைய திட்டங்கள் பண்ணுறாங்க, ஓகேங்களா? அந்த பெண்களுக்கு திட்டம் நிறைய திட்டங்கள் வரதுனால இந்த குரூப் ஒன் எக்ஸாமுக்கு ஒரு பெண்களை பற்றி ஒரு திட்டங்கள் வந்துருந்துச்சு. நம்ம வந்து எல்லோரும் ஆன்சர் நல்லா பண்ணியிருப்போம், ஓகேங்களா? முத்துலட்சுமி பற்றி கேட்டாங்க, அதுக்கு வந்து ஆன்சர் வந்து பதினெட்டாயிரம் வரும். அதே மாதிரி இந்த வர குரூப் ஃபோரில் வந்து திருநங்கைகளை பற்றி அவங்களுக்கும் ஒரு திட்டம் நிறைய திட்டங்கள் நம்ம கவர்மெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்கள பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம், ஓகேங்களா? என்னென்னா திருநங்கையாளர்களின் நலனில் நம் அரசு, அரசால் வழங்கப்படும் திட்டங்கள், அவங்களுக்கு என்னென்ன திட்டங்கள் வழங்கப்படும் சொல்கிறாங்க. திருநங்கையர் நல வாரியம், நாற்பது வயதிற்கு மேற்பட்ட ஆதரவற்ற திருநங்கையருக்கு மாதாந்திர ஓய்வூதியம் ஆயிரம் ரூபா வழங்கப்படும் வழங்கும் திட்டம் ஒன்று மூணு ரெண்டாயிரத்தி முதல் ஆயிரம் ரூபாயிலிருந்து அப்புறம் ஆயிரம் ரூபா திட்டம் வந்து வழங்கிட்டு இருக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா ஒன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கு அப்புறம் ஆயிரத்துலேருந்து ஆயிரத்தி ஐநூறுரூவா உயர்த்திருக்குன்னு சொல்கிறாங்க. ஆயிரம் ரூபா வந்து ஆயிரத்தி ஐநூறு உயர்த்திருக்குன்னு சொல்கிறாங்க. திருநங்கையாளர்களுக்கு ஐம்பதாயிரம் வரையிலான சுயதொழில் மானியம் வழங்கப்படும். ஐம்பதாயிரம் கொடுத்து நீங்கள் சுயதொழில் இதை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க, அது கொடுக்குறாங்க. அப்புறம் கட்டணமில்லா உயர்கல்வி, கட்டணமில்லா நம்ம ஹையர் ஸ்டடி படிச்சு ஹையர் ஸ்டடி படிச்சுக்கலாம் அப்படிங்கிறாங்க. அப்புறம் கட்டணமில்லா பேருந்து, ஓகேங்களா? அதுக்கப்புறம் என்ன சொல்கிறாங்க, திருநங்கைகளுக்கு புதுமை பெண் மற்றும் தமிழ் புதல்வன் திட்டங்களில் பயன்பெறும் அரசு பள்ளி மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளியில் தமிழ் வழி படித்திருக்க வேண்டும் என்ற தகுதி வரம்பு இல்லை. நீங்கள் வந்து எந்த ஸ்கூல் கவர்மெண்ட் ஸ்கூல் வந்து நீங்கள் படிச்சிருக்கலாம், ஆனால் நீங்கள் தமிழ் மீடியம் தான் படிச்சிருக்கணும்னு எந்த ஒரு வயது வரம்பும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இது ஒரு நல்ல விஷயம் தான். ஏன்னா அவங்களுக்கு கிடைச்ச இடத்துல தான் அவங்க படிச்சிருப்பாங்க. அதனால் இது ஒரு நல்ல விஷயம் தான். ஏன்னா இப்போ திருநங்கைகளுக்கு நம்ம கவர்மெண்ட் பண்ணுற விஷயம் வந்து பெருமைப்படுற ஒரு விஷயம் தான். கண்டிப்பாக அது T N P S C கேட்பாங்க, ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். பயன்பா உங்கள் தமிழ்.